பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளில் குளிர்கால நேரம் அமுலாகியுள்ள நிலையில் குறுகிய பகல் நேரங்கள் மற்றும் ஒரு மணி நேர வேறுபாடு காரணமாக பலர் சோர்வு, மனச்சோர்வு மற்றும் மன ரீதியான குழப்பங்களை அனுபவிக்கின்றனர். இந்த நேர மாற்றம் நம் மன ஆரோக்கியத்தை பாதிப்பது மட்டுமன்றி வாகனம் ஓட்டுவதையும் வீதிகளில் விழிப்புணர்வையும் கடுமையாக பாதிப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குளிர்கால நேரத்திற்கு மாறுவது பெரும்பாலும் வீதி விபத்துகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்புக்கு வழிவகுப்பதாக கூறப்படுகிறது. வேலை நேரம் முடியும் மாலை ஆறு அல்லது ஏழு மணி அளவில் பெரும்பாலும் இருட்டாக இருப்பதால் வீதிகளில் தெளிவு நிலை குறைகிறது. நீண்ட நாள் வேலைக்கு பிறகு ஏற்படும் சோர்வு, ஈரமான வீதிகள் மற்றும் எதிரே வரும் வாகனங்களின் ஹெட்லைட்டுகளால் ஏற்படும் வெளிச்சம் ஆகியவை விபத்திற்கு காரணமாகின்றன. சோர்வு மற்றும் இருள் ஆகியவை ஓட்டுவதில் பிழைகள், தாமதமான எதிர்வினைகள் மற்றும் அதன் மூலம் வீதி விபத்துகள் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கின்றன. விரும்பத்தகாத விபத்துகளை தவிர்க்கவும் நேர மாற்றத்திற்கு உடல் விரைவாக பழக்கப்படவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மெதுவாக வாகனத்தை ஓட்டிச் செல்லுமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இரவில் வாகனம் ஓட்டும் போது கண்ணாடி மற்றும் பிளைண்ட் ஸ்பாட்களை அடிக்கடி சரிபார்க்குமாறும் பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் வாகனத்தை ஓட்டுவதற்கு முன்பு நல்ல தெரிவு நிலையை உறுதிப்படுத்த வாகனத்தின் கண்ணாடி, வைப்பர்கள் மற்றும் விளக்குகளின் நிலையை சரிபார்க்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.